ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ இருக்கிறது வெம்ப்லி ஸ்டேடியத்தோட நுழைவாயிலில். வெம்ப்லி ஸ்டேடியத்தை போய் பார்க்குறதுக்காக ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அப்படியே காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி, ஆவலாக இருக்கீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது தாங்க வெம்ப்லி ஸ்டேடியத்தோட ரிசப்ஷன். இங்கே நாங்கள் ரெண்டு பேருக்கு 54 ஃப்ராங்க் டிக்கெட் எடுத்தாங்க. டிக்கெட்டுக்கு ப்ரைஸ் ஒருத்தருக்கு 27 பவுண்ட்ஸ் என்ட்ரன்ஸ் டிக்கெட். வெம்ப்லி ஸ்டேடியத்தை பற்றி சொல்லணுமா இருந்தால், Wembley Stadium வந்து ஃபுட்பால் மேட்சஸுக்கு ரொம்ப பிரபலியமானது. அதாவது ஃபுட்பால் மேட்ச், அதாவது ஃபுட்பால் பிளேயர்ஸுக்கு உடைய ஹோம்னு சொல்லி சொல்கிறாங்க வெம்ப்லி ஸ்டேடியத்தை. FA cup final வந்து 1923ஆம் ஆண்டில் இருந்து இங்கே நடக்குது. அதோட இங்கிலீஷ் நேஷனல் கேம்ஸ் எல்லாமே வெம்ப்லி ஸ்டேடியத்தில் தான் நடக்குது. இந்த ஸ்டேடியம் உலகத்தில் நம்பர் 1 ஸ்டேடியம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இதையும் விட அதிக பார்வையாளர்களை தன்னகத்தை கொண்ட ஸ்டேடியம்ஸ் வந்து இருக்குது. உதாரணமாக இந்தியாவில் நரேந்திரா மோடி ஸ்டேடியம் முதலாவதாகவும், ரெண்டாவதாக நார்த் கொரியாவில் இருக்கிற ரொங்க்ராடோ மேடே ஸ்டேடியமும், மூன்றாவதாக யுஎஸ் ஸ்டேடியமும், நான்காவதாக பிரசிலோனியாவில் உள்ள ஸ்டேடியமும் காணப்படுது. Wembley Stadium வந்து த கேத்தட்ரல் ஆஃப் ஃபுட்பால்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபுட்பால் மேட்சை விரும்புகிறவங்க, ஃபுட்பால் பிளேயர்ஸினுடைய ஒரு கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்டேடியத்தில் மிகப்பெரிய, மிக பிரசித்தி பெற்ற பல பிளேயர்ஸ் வந்து விளையாடி இருக்காங்க. அவங்களுக்கான இடத்தை வந்து அவங்க இங்கே தான் நிரூபிச்சிருக்காங்க. உதாரணமாக சொல்லப்போனால் இங்கிலீஷ் லெஜண்ட்ஸான Steven Gerrard, David Beckham, Harry Kane, Bobby Moore, Leah Williams, David Seaman, இப்படி பல பிளேயர்ஸ் வந்து இங்கே விளையாடி இருக்காங்க. இவங்க எல்லாருமே இங்கிலீஷ் பிளேயர்ஸ், அதாவது லண்டன் நாட்டை சேர்ந்தவங்க. வெம்பிளி ஸ்டேடியத்தை பற்றி சொல்லணுமா இருந்தால், இங்கே ஒரே சமயத்தில் 90,000 பார்வையாளர்கள் வந்து அமர்ந்து மேட்சஸை பார்க்கலாம். இந்த ஸ்டேடியம் வந்து 134 மீட்டர் வளைவை கொண்ட ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியம் லண்டனுடைய லேண்ட்மார்க்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்டேடியத்தில் இருக்க பிச்சானது எப்படிப்பட்டதுன்னா, அது ரொம்ப சிறப்பு மிக்கது. இந்த பிச்சில் வளர்கிற கிராஸ் வந்து நேச்சுரல் ப்ளஸ் சிந்தட்டிக் ஃபைபர்ன்ற ரெண்டு விதமான கிராஸ் இங்கே காணப்படுது. இந்த பிச்சை பாதுகாக்கிறதுக்காக இவங்க வந்து டெசோ மாஸ்டர் சிஸ்டம்ன்ற ஒரு முறையை பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலமாக இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆடுகளத்தை கழற்றி அப்படியே வெளியே எடுத்து போதுமான அளவு சூரிய ஒளி மற்றும் காற்று கிடைக்குதுன்றதை உறுதி செஞ்சு, அதன் மூலமாக அந்த பிச்சை, அந்த ஆடுகளத்தை அவங்க வந்து ரொம்ப காலத்துக்கு நல்லபடியாக பாதுகாக்கிறாங்க. இதன் மூலமாக சிறந்த பிச்சுக்கான ஏராளமான விருதுகளை வந்து வெம்ப்லி ஸ்டேடியத்தினுடைய பிச் வந்து வாங்கியிருக்குது.
இந்த ஸ்டேடியத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் பல இருக்குது. 1948ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக்ஸ் மற்றும் 1966ஆம் ஆண்டு நடைபெற்ற வேர்ல்ட் கப் ஃபைனல் மற்றும் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ரக்பி வேர்ல்ட் கப் ஃபைனல், இப்படி பல சிறப்புகளை கொண்ட பல பழமைகளையும் வரலாற்று சிறப்புகளையும் கொண்ட ஸ்டேடியம் தான் ஃபுட்பால் பிளேயர்ஸினுடைய ஆலயமாக கோவிலாக கருதப்படுற WEMBLEY STADIUM. இந்த ஸ்டேடியத்தில் நாங்கள் மேலும் பல சிறப்புகளை கண்டோம். அதாவது இந்த ஸ்டேடியத்தில் ஃபுட்பால் மேட்சஸ் மட்டும் இல்லை, இன்னும் பல கான்சர்ட்ஸ் வந்து நடந்திருக்குது. அந்த பிளேயர்ஸ் எல்லாருடைய சிறப்புகளை டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க, காட்சிப்படுத்திருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். இங்கே ஹைலைட் என்னென்னா ரெண்டு ஃபுட்பால் மேட்சினுடைய மிகப்பெரிய தீவிர ரசிகர்கள் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்க. அவங்க தான் எங்களுக்கு கைடாக, அதாவது என்ன கைடு கிடையாது, எங்களுடைய கேப்டன், எங்களை வழிநடத்தி செல்கிறவங்களாக இருந்தாங்க. எங்களுக்கு முன்னுக்கு அவங்க போவாங்க, அவங்கள பின்தொடர்ந்து தான் நாங்கள் போகணும். அப்படி தான் அங்கே அவரை கைட் பண்ணார். மேலும் அவர் வெம்பிளி ஸ்டேடியத்தோட பழமையான ஸ்டேடியத்தினுடைய நிலைமையையும் இன்றைய ஸ்டேடியத்துக்கு இருக்க பற்பல முன்னேற்றத்தையும் சொல்லி நான் சொன்னார். அதனை அடுத்து நாங்கள் வந்த இடம் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இது தான் ஃபுட்பால் பிளேயர்ஸ் வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு ஜேர்னலிஸ்ட்டோட இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வந்த மாதிரி ஒரு அறை. இந்த அறையில் வந்து நாங்களும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம் உட்காந்து. ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம் நினைவுக்காக. மற்றும் அவங்க டிஸ்பிளேக்காக இங்கிலாந்து அணி வந்து வெற்றியின் போது எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, அவங்க வந்து ஃபுட்பால் மேட்சை எவ்வளோ விரும்புகிறாங்கன்ற விஷயத்தை காட்சிப்படுத்தி இருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். இந்த இடத்த நாங்கள் பார்க்கணுமா இருந்தால் நிறைய இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட் வந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட திறமையை காட்டியிருக்காங்க. உதாரணமாக சொன்னால் பிளேயர்ஸ், மியூசிக்கல் பிளேயர்ஸ், மியூசிக்கல் சிங்கர்ஸான மைக்கேல் ஜாக்சன், குவீன், U2, இன்னும் பல ஆர்டிஸ்ட் வந்து இங்கே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் ஃபுட்பால் பிளேயர்ஸ் அவங்களுடைய டிஷர்ட்ஸ், அதோடு அவங்க வந்து இந்த மேட்சஸின் போது ஓய்வெடுக்கிற இடம். இங்கே தான் அவங்க வந்து ரீஃப்ரெஷ் ஆகி அதை பிறகு மேட்சுக்கு தயாராகி போவாங்க. மேலும் இங்கே வந்து ஒவ்வொரு டிஷர்ட்ஸில் வந்து ஃபுட்பால் பிளேயர்ஸ் வந்து சைன் பண்ணியிருக்கிறத, ரொம்ப ஃபேமஸான பிளேயர்ஸ் நிறையா பேர் சைன் பண்ணியிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம். அதோடு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிடிச்ச நபர்கள்கிட்ட நீங்கள் இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், உங்களுக்கு வேண்டிய மாதிரின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்து நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம். நாங்கள் யார்கிட்ட இருந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் லயனல் மெஸ்ஸி மற்றும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஆகிய பிளேயர்ஸ் கிட்ட இருந்து நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதனை தொடர்ந்து நாங்கள் பிச்சுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க.
பிச்சை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பல லட்சக்கணக்கான வீரர்களை இந்த நாட்டுக்கு, இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின இந்த பிச்சில் எங்களுடைய கால் தடங்களையும் பதிப்பதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இங்கே வந்து இங்கிலாந்து லெஜண்ட்ஸ் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் ஸ்டார்ஸும் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. உதாரணமாக Lionel Messi, Cristiano Ronaldo, Romario, Claudio Taffarel, Anton Walkes, Di Canio, இப்படி நிறைய பேர், நிறைய ஃபுட்பால் பிளேயர்ஸ் வந்து இங்கே ப்ளே பண்ணியிருக்காங்க. நாங்களும் அவங்கள மாதிரி ஆடியன்ஸ்க்கு ஹாய் சொல்லி, ஹலோ சொல்லி, நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து, வீடியோஸ் எடுத்து என்ஜாய் பண்ணோம். வெம்ப்ளி ஸ்டேடியத்தை வந்து ஆரம்ப காலத்தில் ட்வின் டவர்ஸ்னு தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து 2000ஆம் ஆண்டு அளவில் வந்து இரண்டு கோபுரங்கள் இடிக்கப்பட்டு அதன் பிறகு வந்து WEMBLEY STADIUM இந்த ஆர்க் வடிவில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணுமா இருந்தால், இங்கே ராயல் பாக்ஸ்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா, பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலியை சேர்ந்த, அதாவது எலிசபெத் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் பார்க்குறதுக்கு அவங்களுக்கான ப்ரைம் வியூவாக ஒரு குறிப்பிட்ட இடம் காணப்படுது. அந்த இடத்துல வந்து ராயல் ஃபேமிலியை சேர்ந்தவங்க வந்து மேட்சஸை பார்க்கலாம், கான்சர்ட் பார்க்கலாம். அப்படி அதுக்கேற்ற ஒரு அமைப்பும் இங்கே காணப்படுது. இவ்வளவு வரலாற்று சிறப்புகளையும் வசதிகளையும் கொண்ட WEMBLEY STADIUM வந்து ஃபுட்பால் பிளேயர்ஸ் மற்றும் ஏனைய பிளேயர்ஸ் வர்ற விஐபிகளுக்கான சிறந்த உணவுகளை கொடுக்கக்கூடிய சிறப்பு மிக்க ரெஸ்டாரண்ட்களையும் தன்னகத்தை கொண்டு காணப்படுது. இந்த இடத்துல அவங்க பார்ட்டி செய்யவும் செய்கிறாங்க. மிக சிறப்பானது.